சாய்ராம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் மாரிமா சரவணன் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாங்கள் திருத்தணிக்கு போயிருந்தோம். அதோட எனக்கு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக இருந்த படி பூஜையை நான் எப்படி செய்தேன், அது எந்த வேண்டுதலுக்கெல்லாம் நம்ம செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் சார்பாக வந்து வேல் கொடுத்தோம் இல்லையா, இது போன்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, அது பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாகவும் இந்த பதிவானது இருக்க போது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம திருத்தணி கோயிலுக்கு கிளம்பிடலாம். காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அழகாக கிளம்பியாச்சு. இந்த புடவை வந்து கல்யாண நாளுக்காக எடுத்த புடவை. அன்றைக்கி கட்ட முடியல, அதனால் நேற்று கோயிலுக்கு போகிறோமே அப்படின்னு சொல்லி கட்டியிருந்தேன். காலையில் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 6 மணிக்கு ஷார்ப்பாக கிளம்பிட்டோம். இது வந்து வேண்டுதலுக்காக வெல்லம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதனால் முன்னாள் நைட்டு சாமிக்கிட்ட வச்சுருந்தேன். காலையில் கிளம்பும் போது கற்பூரம் வந்து குலதெய்வத்துக்கிட்ட ஏற்றிட்டு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வலம்புரி விநாயகர் பெருமான் கோவில் இருக்குது, பிள்ளையார்கிட்டையும் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு நல்லபடியாக போயிட்டு வரணும் பிள்ளையாரப்பான்னு சொல்லிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 7:30 7:45க்கெலாம் வந்து நாங்கள் திருத்தணி ரீச் ஆகிட்டோங்க. இதுதான் வந்து நம்ம மலை ஏறி போகிற பாதை. ஆனால் நம்ம இப்போது குளக்கரைக்கு போகணுன்றதுனால இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குது குளக்கரைக்கிட்ட போகிறதுக்கு. வண்டியில் வந்து மலை ஏறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குளம் பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படியே ஏறிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து படி பூஜை பண்ணணும், படி ஏறி போகிற வேண்டுதல் இருக்குது அப்படின்னா நம்ம குளக்கரைக்கிட்ட வந்துட்டு நம்ம வேண்டுதல் வெல்லம் வாங்கி போகிற வேண்டுதல் செய்துட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கேருந்து இது பக்கத்துலேயே தான் அப்படியே வந்து நம்ம படியேறி மேலே மலை மேலே வந்து போயிடலாம். திருத்தணி முருகனுடைய கோபம் தனித்த இந்த மலையில் நம்மளுடைய கோபதாபங்கள் எல்லாம் தணிந்து போகணும், நல்ல ஒரு எண்ணம் கொடுக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு, அதோட நோய் தீர்க்கக்கூடிய ஒரு தலமாக வந்து இந்த திருத்தணிகை இருக்கிறதுனால எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் முக்கியமாக வந்து இந்த சருமம் தோல் சம்பந்தமான நோய்கள் இந்த மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இது மிகப்பெரிய ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு தலம் திருத்தணிகை.
என்னுடைய அன்பான சொந்தங்களாக இருக்கக்கூடிய என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக வேண்டிக்கிட்டு எல்லாருமே மனசார வேண்டிக்கோங்க. கேவலம் எல்லாருமே மனசார வேண்டிக்கோங்க. இது இந்த வெள்ளைக்கட்டி வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் நலமோடு இருக்கணும், ஆரோக்கியம் நிறைஞ்சு இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பேரை நம்ம வந்து சொல்ல முடியாது, ஆனால் எல்லாருமே மனசார வேண்டிக்கோங்க. நான் உங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டு முருகருக்காக வேண்டி வச்சுருக்கேன். எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. ஒரு வளமான ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை திருத்தணி முருகன் நமக்கு அருள்வார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என்கிட்ட நீங்கள் வந்து அம்மா எனக்காக வேண்டிட்டு வாமான்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, உங்கள் எல்லாருக்காகவுமே வேண்டிட்டு அந்த வெல்லமானதை நான் வந்து நீரில் கரைச்சிட்டேன். கண்டிப்பாக நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
வெள்ளம் எல்லாம் குளத்துல நல்லபடியாக சேர்த்தாச்சு, எல்லாம் நல்லதே நடக்குன்ற நம்பிக்கை இருக்குது. சாய்ராம்.
வெல்லம்லாம் நல்லபடியாக வந்து கரைச்சாச்சுங்க. குளக்கரைக்கு பக்கத்துலேயே வந்து பெரிய ஒரு சிவன் கோவில், ரொம்ப பழமையான கோவில் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக வந்து அவரை பார்த்து ஒரு வணக்கத்தை நம்ம போட்டுட்டு போகிறது ரொம்ப நல்லது இல்லையா. அதனால் சிவபெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி ஈசனை வந்து வணங்கிட்டு அது கோவில் நல்லா அங்கே சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். பரிகாரம் பண்ணுறதுக்கு, அதாவது கொலக்கரையே சம்மந்தமாக ஒரு ஈசன் கோவில் இருக்குது பரிகாரம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அங்கே ரொம்ப நாகங்கள்லாம் வச்சுருந்ததெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப பரிகார ஸ்தலமாகவும் அங்கே வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. வில்வ மரம், நல்ல பெரிய வில்வ மரம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சரி இப்போ இதுக்கப்புறம் வந்து நானும் என் பெரிய பையனும் தான் வந்து படி பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என் கணவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் வண்டி எடுத்துகிட்டு மேலே வந்து விட்டுட்டு நாங்கள் படி இறங்கி வந்துடுறோம், நீ வந்து லக்ஷ்மணை வச்சுக்கிட்டு நீ படி பூஜை ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்து வந்துக்கிட்டே இரு, நான் எதிர்க்க வந்துடுறேன் அப்படின்னாரு. ஏன்னா நம்ம ரிட்டன் வரும்போது அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் இல்லையா, அதனால் வந்து அந்த பிளான் பண்ணி அவர் கிளம்பிட்டார். சரின்னு நாங்கள் வந்து படி பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் வீட்டிலேருந்து வரும்போது வாங்கி கொண்டு வந்துட்டேன். மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன். இங்கே எப்படி இருக்கும் என்னன்னு நமக்கு தெரியாதுன்றதுனால, அதுவும் முதல் முறையாக வேறு நான் செய்ய போகிறேன்றதுனால வீட்டிலேருந்தே ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பன்னீர் மட்டும் வாங்கி மஞ்சளில் ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டேன். இது வந்து 100 கிராம் மஞ்சள், 100 கிராம் குங்குமம், கற்பூரம் அது போல் வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
மொத்தம் படிக்கட்டுகள் 365 படிக்கட்டுகள், அதாவது ஒரு வருடத்துடைய மொத்த நாட்களை வந்து குறிக்கின்ற வகையில் தான் இந்த 365 படிக்கட்டு இருக்குது. நம்ம இங்கே முதல் படிக்கட்டில் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் ஏற்றி வெத்தலை பாக்கு பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது எல்லாமே அந்த படிக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தேங்காய் எடுத்து சூர தேங்காவை விட்டுட்டு நம்ம வந்து படிக்கு குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஒரு படிக்காக கற்பூரம் ஏற்றிட்டு போகலாம். ஓங்கி அடி, சூப்பரா. என் பெரிய பையன் தான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கணும்னு இருந்துச்சு போல இருக்குது முருகரோட ஆசை. அதனால் வெள்ளிக்கிழமை போக முடியாமல் போயிடுச்சு. அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை நல்லபடியாகவே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். அது செதர் தேங்காவை உடைச்சிட்டு நான் ஒரு ஒரு படிக்கட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு போக ஆரம்பிச்சிட்டேன். அவன் வந்து கற்பூரம் வச்சு ஏற்றிக்கிட்டே வந்தான். இப்போ இந்த படி பூஜையை யார் யாரெல்லாம் செய்யலாம், எதற்காகலாம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னா, இந்த படிப்பூஜை என்பது வந்து ஆண் பெண் இருவருமே செய்யலாம். இப்போ வந்து எந்த வேண்டுதல் தான் அப்படின்னு கிடையாது. வேண்டுதல் நிறைவேறிட்டாலும் செய்யலாம். ஏதாவது நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுமே கூட நீங்கள் இந்த படிப்பூஜையை செய்யலாம். ஒன்று கற்பூரம் மட்டுமே வச்சு ஏற்றிக்கிட்டு போகிறவங்களும் நான் பார்த்தேன். ஒரு சிலர் வந்து வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டுமே வச்சு போய்கிட்டு இருக்கிறவங்களும் நான் பார்த்தேன். எனக்கு வந்து என்னென்னா மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து கற்பூரமும் வச்சுக்கிட்டு போகணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பமாகவும் வேண்டுதலாகவும் இருந்துச்சு. இந்த வேண்டுதல் எதற்காக அப்படின்னா முழுக்க முழுக்க என் முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிறதுக்காக மட்டுமே. என்னோடய வாழ்க்கையை எனக்குன்னு ஒரு பாதையை அவர் உருவாக்கி கொடுத்தது இந்த வேல்மாறல். இந்த வேல்மாறல்ன்ற ஒரு பதிகம் நான் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் என்னோடய வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு அப்படின்ற மாதிரி என்னோடய சேனல் மூலயமா வந்து ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சிது. முருகர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனால் எனக்கு நான் முருகப்பெருமானுக்கு நான் நன்றி சொல்லணும். அதற்காக தான் இந்த படி பூஜையை நான் வந்து செய்தேன். இப்போ இதே படி பூஜையை வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே நம்ம இல்லாமல் இருக்கிறோம், எல்லாமே பல தடைகளாகவே நமக்கு இருக்குன்னும் போது எம்பெருமான மனசார வேண்டிக்கிட்டு நம்ம இந்த படிக்காக முழு அர்ப்பணம் போல் நம்ம வந்து
படி பூஜை நம்ம வந்து மனசார செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க.
வருடத்தில் முதல் நாள், அதாவது ஜனவரி மாதத்தில் முதல் நாள் இங்கே வந்து படிபூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வந்து இரவு இந்த பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு படிக்கட்டுக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து தேங்காய் பழம்லாம் உடச்சி, அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு படிக்குமே ஒரு ஒரு திருப்புகழை படிப்பாங்க. இது வருடந்தோறுமே மிக விமர்சையான முறையில் வந்து இது நடக்கும். 6 லட்சத்துக்கும் மேலே மக்கள் வந்து கூடுவாங்களாம். ஒரு ஒரு வருஷம் முதல் வருஷம் நமக்கு ஆரம்பிக்குது, இந்த வருஷம் முழுக்க நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு படிப்பூஜை செய்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஒரு ஒரு படிக்கும் நம்ம திருப்புகழை என்னால் படிக்க முடியல. ஆனால் வந்து என்னென்ன மந்திரங்கள்லாம் முருகப்பெருமானது எனக்கு தெரியுமோ அவ்வளவும் வந்து நான் சொல்லிக்கிட்டே போனாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க எனக்கு. உண்மையாக சொல்லணும்னா இப்போ ஏறி நடந்து போகிறாங்களே மேலே, எல்லாரும் வந்து மூச்சு வாங்க நிற்கிறாங்க பாருங்கள். அங்கே ஒரு நிமிஷம் கூட நான் அந்த மாதிரி நிற்கலை. அதுதான் முருகனுடைய கருணைன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு காலில் கொஞ்சம் பிரச்சனையும் இருக்குது, நான் எப்படி ஏறுவேன் அப்படின்னு தான் உண்மையாக நினச்சேன். ஒரே ஒரு பொட்டு வலி, ஏதோ நான் வீடியோக்காக சொல்கிறேன்னா நினச்சிடாதீங்க, உண்மையாக சொல்கிறேன். ஒரு சின்ன வலி கூட எனக்கு தெரியாத அளவுக்கு அந்த 365 படிக்கட்டை நான் எப்படி ஏறினேன், எப்படி இதை வந்து அழகாக செய்து முடித்தேன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் நல்லபடியாக செய்து முடிக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே கூட வேண்டிக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அழகாக வந்து, ஆனால் கற்பூரம் ஏற்ற தான் உண்மையாக ரொம்ப சிரமமாக இருந்தது, காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தது, அதனால் வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது. நான் பாட்டுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அழகாக நான் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் லக்ஷ்மணும் ஒரு 20 படிக்கட்டு தான் ஸ்டார்டிங் நாங்கள் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே வந்து விஸ்வாவும் என் கணவரை வந்து வண்டி மேலே பார்க் பண்ணிவிட்டு கீழே இறங்கி ஃபுல்லாக நடந்தே வந்துட்டாங்க. திரும்ப அவங்க என் கூடவே திரும்ப மலை ஏறி படிக்கட்டு ஏறி வந்துக்கிட்டு இருந்தார். ரொம்ப மனசார சொல்லணும் அப்படின்னா திருப்தியாக இருந்ததுங்க. நம்ம குடும்பத்தோடு போய் ஒரு வேண்டுதல் செய்கிறோன்றத அதை கடவுளும் வந்து எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஒருத்தர் போய் செய்கிறதுக்கும் எல்லாருமா வந்து செய்யவும் எவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லபடியாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சிட்டேன். முருகருக்கு மனசார நன்றி சொன்னாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நான் செய்து முடித்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு மனசார நன்றி மட்டும்தான் அவருக்கு என்னால் சொல்ல முடிஞ்சுது. வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் தடங்கள், கஷ்டம் இது எல்லாமே வரதாங்க செய்யும். எல்லாருமே ஒரு முறை நம்ம இது போன்ற படி பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழ்க்கையை இன்னும் மேலே ஒரு அடுத்த ஒரு படிக்கு ஒரு நிலைக்கு கொண்டு போக இந்த படி பூஜையானது ஒரு உறுதுணையாக நமக்கு இருக்கும், ஒரு நம்பிக்கையை நமக்குள்ளே தரும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு முறை செய்யுங்க. நீங்கள் கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு போனாலும் சரி, இல்லை மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். இது எல்லாமே கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு வாய்ப்பாக நினச்சி நம்ம செய்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை நமக்கு தருங்க. ஒரு 1.5 மணி நேரத்தில் நாங்கள் படி பூஜையை முடிச்சிட்டோம். அதாவது ஒரு 8 மணிக்கு ஆரம்பித்தோம், 9:30க்கெலாம் நாங்கள் வந்து மேலே கோவிலுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது சரியான கூட்டம், முகூர்த்த நேரம், ஞாயிற்றுக்கிழமை, லீவு வேறு, அதாவது இந்த குடியரசு தின லீவு வேறு, எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்த ஜனமும் இருக்காங்கன்றதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. இது பொது தரிசனம் போக வாய்ப்பே இல்லை. குழந்தைய வச்சுட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி அந்த 100 ரூபா டோக்கன்லேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னோம். அதுவுமே கூட கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. சரி பரவாயில்லன்னு நின்றுட்டோம். அப்படி கியூவில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு ஷார்ட் வீடியோவை நான் உங்களுக்காக வந்து போட்டிருந்தேன். வீடியோ பதிவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நேற்றைய வீடியோ பதிவு. சரி, இப்போ நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம கையில் வேல் இருக்குல்ல, வேலெல்லாம் சாமிக்கிட்ட வைக்க முடியுமா அப்படின்னு நினச்சோம். நல்லபடியாக வச்சு பார்த்துட்டு வந்தாங்க. முருகரும் நல்ல தரிசனம் கொடுத்தார், வள்ளி அம்மா சிறப்பான தரிசனம் கொடுத்தாங்க. இது எல்லாம் இவங்க ரெண்டு பேரோட ஆசீர்வாதம் நமக்கு தேவயானி அம்மா கிட்ட கொடுத்துரும். அம்மா வந்து என்ன சொல்கிறது, கருணையின் உள்ளந்தான். அம்மா வந்து இந்த தடவை நிறைய பூ குங்குமம் இது எல்லாமே நான் எதிர்பார்க்கல. உங்களுக்கே தெரியும் அவ்வளோ கூட்டம் இருக்குது. சும்மா நம்மளோட விருப்பமான கேட்டேன், சாமிக்கிட்ட வந்து இந்த வேல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்குங்க, சாமிக்கிட்ட வச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். அவர் எதுவுமே சொல்ல, ஒரே நிமிஷம் தான் ஒரு 10 ரூபாய் தட்டில் போட்டேன். அழகாக வந்து அம்மா பாதத்தில் வச்சு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இது நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறோன்னும் போது சாமிக்கிட்ட வச்சு கொடுத்தானா ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் சாமிக்கிட்ட வச்சு வாங்கிட்டு வந்த கையோடவே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வந்து 2 குழந்தைய வச்சுட்டு இருந்தாங்களா, சரி இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. உண்மையாக ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கினாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதே சமயம் வந்து ஒரு சிலர் வேண்டான்னு சொன்னாங்கங்க. அதையுமே நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னன்னு தெரியல, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி அவங்களுக்கு வந்து முருகன் இப்போதைக்கு போக வேண்டான்னு நினைக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் இவங்க ஒரு அம்மா 2 பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். இவங்களுக்கு கொடுக்குறத பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். என்னம்மா அப்படின்னாரு. ஐயா அந்த மாதிரி வேலு ஒரு வேண்டுதலுங்க ஐயா, நம்ம சேனல் வச்சுருக்கேன், சப்ஸ்கிரைபர் சார்பாக கொடுக்குறேங்க ஐயா அப்படின்னு. இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்டாரு. சரின்ட்டு நான் அங்கே போனேன். அங்கே போனதுக்கப்புறம் வந்து இந்த வேல் வாங்கி இந்த சிவனுடைய மந்திரம், முருகனுடைய மந்திரம் இது எல்லாமே வந்து அழகாக சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு அப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார். உண்மையாக மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு எனக்கு.
மோட்ச தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்கிருதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை.
அந்த அம்மாவும் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு கொடுத்தேன். அவங்க ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் 2-3 குழந்தைங்கள்லாம் வந்தாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து வேல் கொடுத்து நல்லா படிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ரொம்ப ஆசையாக வந்து குழந்தைங்களும் வந்து வாங்கிக்கிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பெரிய வேல் வந்து ஒரு சிஸ்டர் டொனேட் பண்ணியிருந்தாங்க. அம்மா நீ வாங்கி கொடுத்து பெரிய வேலாக வாங்கி கொடுமான்னாங்க. நானுமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், இந்த வேல் யார்கிட்ட போய் சேரப்போகுது அப்படின்னு. இந்த ஒரு ஃபேமிலி பாருங்களேன், ஏதோ ஒரு கஷ்டன்ற மாதிரியே ஒரு மனசளவில் ரொம்ப நொந்து போய் ஒரு ஓரமாக இருந்தாங்க. எனக்கு இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. சரி முருகர் வந்து அவங்க வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி, அம்மா உங்களுக்கு எல்லாம் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். இவங்களும் வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி இவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு, இவங்களுக்கும் கொடுத்தேன். இவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் காவடி எடுத்துகிட்டு வந்தாங்களே, அவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு சின்ன பொண்ணு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். எந்த வேண்டுதலுக்காக நீங்கள் காவடி எடுக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு. ஸோ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே.
ஒரு சிலருக்கு எடுக்க முடிஞ்சது வீடியோ பதிவு, அதுக்கு மேலே எடுக்க முடியல. சரி, இது கொடுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கற்பூரம் ஏற்றுற இடம் இருக்குல்ல, இது வந்து நாங்கள் கோவில் சாமியை பார்த்துட்டு ஒரு ரவுண்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து கற்பூரம் ஏற்றுற இடம், அந்த அனல் இருந்துச்சு பாருங்கள், அப்படி ஒரு அனல். என் கணவர் ஒன்று சொன்னார், என்னென்னா, முருகா எல்லார் மனசில் இருக்கிற அந்த கெட்ட எண்ணத்துலையா இந்த அனல்லே போட்டு கருக்கிடுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். உண்மையாக அது ரொம்ப அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்ததுங்க. அப்படி ஒரு அனல் வீசுது. ஏன்னா எல்லோரும் கற்பூரம் வைக்கிறாங்க, வைக்க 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 அந்த அனல் வீசுது. அந்த அந்த தீப சுடரில் கோபுரத்தை பார்த்து முருகனை வணங்கும் போது அப்படி ஒரு மனநிலைமையில் இருந்துச்சு. மனசு ரொம்ப வந்து நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ஐயாவை பார்த்து வணங்கிட்டு நானும் வந்து உப்பு கொண்டு போயிருந்தேன். உப்பு கொஞ்சம் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என் சின்ன பையன், அம்மா பசிக்குது என்னம்மா பண்ணுற நீ அப்படின்னு. நான் மணி வந்து 10:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் முதல்ல அவர் கூட்டிகிட்டு போய் டிஃபன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்போ தான் நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பேர் வந்திருந்தாங்க. பாரதி சிஸ்டர், அதுக்கப்புறமா மஞ்சுளா சிஸ்டர், அப்புறம் அவங்க குட்டி பொண்ணு, அவங்க பையன் பசங்க வந்திருந்தாங்க. பொண்ணு பேர் வந்து பார்த்திங்கன்னா சாய் பிரகதி. அவங்க ரொம்ப சுட்டி. அவங்க வந்து ஃபோன் பண்ணி பேசும்போதே மயிலாண்டி அப்படின்னு தான் பேசுவாங்க. ரொம்ப சமத்து. குழந்தைய பார்க்கணும் நானுமே ரொம்ப ஆசையாக போயிருந்தேன். ஏன்னா நம்மளை பார்க்கணுன்னு அவ்வளோ தூரம் நமக்காகவும் வந்து வேண்டி வந்திருந்தாங்களா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்கள பார்த்தது, அவங்ககிட்ட பேசினது. அவங்களுக்குமே வந்து வேலை வந்து இருந்துச்சு, அதனால் அவங்களுக்குமே வந்து வேல் கொடுத்தேன். ஐயனை பார்க்க வந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் அன்பான உள்ளம் கொண்டவங்க உங்களையும் பார்க்க முடிஞ்சதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு சகோதரி மல்லிகா சிஸ்டர் வந்து என்னால் வர முடியல சிஸ்டர், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. பரவாயில்லம்மா, கண்டிப்பாக முருகர் வந்து இன்னும் இருக்கிற எல்லாரையும் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பை ஒரு நாள் கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இவங்க கூட அழகாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சின்ன பாப்பா எனக்கு ஊட்டி விட்டாங்க. அது மட்டும் இல்லை, என் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்சை கைக்கு ஒரு வளையலும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களுடைய அன்புக்கு உண்மையாகவே வந்து நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்றுக்கு பொழுது உண்மையிலே ரொம்ப நல்லபடியாக போச்சு. முருகனுடைய அருள் வந்து நிறைஞ்ச ஒரு நாளாக வந்து அந்த திருத்தணி பயணம் வந்து எனக்கு இருந்தது. இந்த பதிவு பார்க்குற உங்களுக்குமே இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. சரிங்க, இந்த பதிவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே எல்லா வளங்களையும் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பாரு. திருத்தணி முருகனுக்கு அரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.